தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஒரு ஆபத்தான ஒரு இது, உயிரே போயிடுச்சு ஒருத்தருக்கு. அந்த நாயை வந்து முடிஞ்ச வரைக்கும் அழிக்க தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து உருவாக்கக்கூடாது.
இல்லை, நாயினால் தொல்லை வரதான் செய்யுது. என் ஒய்ஃபு கூட கிராஸ் ஆகி இடித்து பைக்கிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்க.
இல்லை, மிடில் கிளாஸுக்கு பாதிப்பு இருக்குது. காரில் போகிறவங்களுக்குலாம் எந்த பாதிப்பும் இல்லை.
நான் என்ன கேட்குறேன்னா, டெய்லி வந்து some tons of some thousands of tons of beef, pork, chicken, fish எல்லாம் கொல்றாங்க. It is troubling us அப்படின்னும் போது ஏன் இதையும் கொல்லக்கூடாது?
வெளிநாட்டு நாயை வளர்க்குறதுனால இந்த நாய் தெருக்கு வந்துருச்சு. இந்த நாயை கொஞ்சம் பாதுகாத்து வளர்த்தாலே போதும்.
இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ஸ்டெரிலைசேஷன் சாரி அது பண்ணுவாங்க. அது இப்போ அவ்வளோவா பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
எங்கள் ஏரியாவில் நாய்கள் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் சில நாய்கள் கடிக்கிறது, சில நல்ல நாய் கூட இருக்குது. எல்லா நாயும் அப்படி சொல்ல முடியாது. சில நாய்கள் வந்து அது என்னென்னா, சில பேர் கடந்த காலத்துலன்னா கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க ஜனங்களெல்லாம். இப்போது நாய்களுக்கு சோறு போடுறதே கிடையாது. சோறு எதில் மிஞ்சி போய் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்க, குப்பத்தில் கொட்டுறாங்க. தவிர நாய்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும், சரியாக கொடுக்க மாட்டேன்றாங்க ஜனங்களை. அதனால் வந்து என்ன பண்ணுறது, அதுக்கு வெறியாகி போய் போகிற ஜனங்களெல்லாம் வந்து கடிக்குது, இதெல்லாம் செய்யுது, இதெல்லாம் செய்யுது. அதனால தான் வேறு பசிக்கு தான் அது ஏதோ ஒரு செய்யணும்னு சொல்லிட்டு கிடைக்குது. தவிர கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த காலம் முன்னாடி இருந்தானா இதில் மீந்து போய் சாப்பாடை வெளியே எடுத்து நாய்க்கு போடுது, பாசமாக இது பண்ணுறாங்க. பாசமாக காட்டுறது கிடையாது, நாய்க்கு பார்த்து விரட்டுறாங்க வேறு. ஸோ அதனால் வந்து அது கிடைக்குதுன்னா சாப்பாடு இல்லாமல் பசி வெறியோட தான் கிடைக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால அந்த கவர்மெண்ட் கூட என்ன பண்ணால் பிடிச்சி போயிட்டு அது வளர்க்குறாங்க. ஒரு இடத்த வச்சு சாப்பாடு போட்டால் இந்த பிரச்சனை இருக்காது. இது என்ன வந்து
இல்லை, நாய் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குது. அது ஏன்னா மனுஷனே கடிக்கிற அளவில் இருக்கும்போது அது ஆபத்தான ஒரு இது, உயிரே போயிடுச்சு ஒருத்தருக்கு கடிச்சு. அது அவர் ஒன்றும் பண்ணல. அதே நேரத்தில் வளர்த்தவங்களையே கடிச்சிருக்குது அது நாய். அந்த மாதிரி குணம் வந்து மாறிப்போ திடீர்னு. அந்த நாயை வந்து முடிஞ்ச வரைக்கும் அழிக்க தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து உருவாக்கக்கூடாது. ஏன்னா அது தொல்லை மனுஷனுக்கே தொல்லை கொடுக்கும்போது சின்ன குழந்தைங்க, பச்சை குழந்தைங்களே தூக்கிட்டு போய் போடுது. எல்லாம் டிவியில் பார்க்குறோம். நாயை ஒழிக்கிறது நல்ல திட்டம் தான் கவர்மெண்ட்டில். ஆனால் கொஞ்சம் விரிவாக பண்ணணும். அதே நேரத்தில் சில பேர் ஆதரவு கொடுக்குறாங்க. நாய் ஜீவனில், நாய் இல்லா ஜீவன் இது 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 அது நினைக்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க, வளர்க்குறாங்க. என்ன அதெல்லாம் ரொம்ப கெடுதி தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன சொல்கிறது புரியுதா? ஏதோ ஒரு வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரி இல்லை, நம்ம நாட்டில் தான் இந்த மாதிரி நாய் கடிக்குது. அதனால் நாயை ஒழிக்கிறது பெரிய நல்ல திட்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் செக்யூரிட்டி டிரைவராக இருந்தவன், புரியுங்களா? அதனால் நான் என்னுடைய இது அபிப்பிராயத்தை சொல்கிறேன். நாய் ஒரு வாயில்லா ஜீவன் தான். அது நமக்கே கெடுதி பண்ணும்போது அதை நம்ம வந்து என்னத்தை பண்ண முடியாது போய்.
இல்லை, நாயினால் தொல்லை வரதான் செய்யுது. ஏன்னா பைக்கில் போகிறவங்க இதெல்லாம் கீழே விட்றாங்க. என் ஒய்ஃபு கூட இப்போ இடையில ஒரு ஜனவரி 1st வந்து குன்றத்தூரில் வந்து ஒரு மாடு கிராஸ் பண்ணி கிராஸ் ஆகி இடித்து பைக்கிலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்க. அந்த மாதிரி மாடு நாய் இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து ஊடையில் வந்து பைக்கில் போகிறவங்க இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு தான் சரியாக இருக்குமே தவிர, நாய் வந்து ரோட்டில் தானே இப்போ விட்டுருந்தாங்க, அவங்க மாட்டுக்கு அவங்க மாட்டுக்கு விட்டுருந்தாங்க. வீட்டில் வளர்க்குற நாயின்னா பிரச்சனை இல்லை, அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க. ரோட்டில் அநியாயமாக நடக்குது. பைக்கில் போகிறவங்கலாம் கீழே விழுந்தாங்க. முந்தானத்துக்கு கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ரோட்டில் இந்த பக்கம் நாய் கிராஸ் ஆகுது, அங்கேருந்து ஒரு பைக் ஒன்று வருது, விழுந்து உடனே அந்த பையன் 27 வயசு பையன் செத்து போகிறான். அதனால் நாயினால் நிறைய பிரச்சனை வருது. நாயை வந்து அதை கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா வந்து கார்பரேஷனில் வந்து அது என்ன முறைப்புறம். முன்னாடிலாம் நாய் பிடிக்கிற வண்டி வரும், முன்னாடிலாம் வந்து பிடிச்சிட்டு போவாங்க, நாய் நிறைய இருந்தால் பிடிச்சிட்டு போவாங்க. ஆனால் இப்போ என்னென்னா அந்த இது நாய் சம்மந்தமான ஒரு இது இருக்குது, அது அவங்களால இப்போ வந்து நாய்ங்கள்லாம் நல்லா நிறைய பெருத்து போச்சு. அதனால் நாய்க்கு வந்து உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது நல்லது. அதான் மாடும் பிரச்சனைமா, மாடும் வந்து நிறைய ரோட்டில் படுத்து கிடக்குதுங்க, நாயும் படுத்து கிடக்குது. அந்த ரெண்டும் நாள் தான் முன்னாடிலாம் வந்து தண்ணி டேங்குனால வந்து மனித உயிரெலாம் வந்து நிறைய போச்சு. தண்ணி டேங்கு அதனால நிறைய போச்சு. இப்போ தண்ணி டேங்கு இல்லை, இப்போ மாடும் நாயினால தான் நிறைய பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்குது. அது வந்து உடனடியாக வந்து அரசு வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இல்லை, மிடில் கிளாஸுக்கு பாதிப்பு இருக்குது. அதில் வந்து மிடில் கிளாஸு பைக்கில் போவாங்க, எல்லாம் சைக்கிளில் போவாங்க, எல்லாம் நடந்து போவாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நாய்களால் பாதிப்பு தான் அடைகிறாங்க. இதில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பாதிப்பு அடைகிறாங்க. எத்தனையோ குழந்தைங்கள் நீங்கள்லாம் டிவியில் பார்க்குறீங்க. ஆனால் இதே இப்போ பெரிய லெவலில் உள்ளவங்க கொஞ்சம் வசதி படைச்சவங்கெல்லாம் காரில் போவாங்க. காரில் போகிறவங்களுக்குலாம் எந்த பாதிப்பும் இல்லை. இல்லை மிடில் கிளாஸ்னால் பஸ்ஸில் தான் போக போகிறாங்க, மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் போக போகிறாங்க. அப்போ பஸ்ஸில் இறங்கி வீட்டுக்கு போகிறப்ப எங்கேயாச்சும் வேலைக்கு போகிறவங்க இல்லை வந்து தெருநாய்களால் பாதிப்பு அடைய தான் செய்கிறாங்க. இதனால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை, இது ரொம்ப நாளாக நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் சின்ன வயசில் எஜுகேட் பண்ணுவாங்க ஸ்கூலில், how to behave with dogs. அப்புறம் வந்து when I grow up I see இந்த மாதிரி நிறைய பெட் லவர்ஸ். அண்ட் இப்போ வந்து மோர் லைக் புல் டாக்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் மாதிரி இது சொல்கிறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து I don't know, நமக்கு இருக்கிற மூடு மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்குது. So we need to respect that as well. Being a human we need to respect that aspect of.
ஆனால் கண்டிப்பாக நாய்ங்க தொல்லை பண்ணியிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாய்ங்க கண்டிப்பாக வேணும். ஏனால வேணும்னா இன்னைக்கு அது ரெகுலராக போகிற ஆளை பார்த்தா நாய் குலைக்காது, புதுசாக வந்த ஆளை குலைக்கும். அதே நமக்கு சேஃப்டி தான். ஒரு தெருவுக்குள்ளே வந்து அண்ணன் ஒரு மிட் நைட்டில் எவனோ ஒருத்தன் வாரான நாயை குலைக்கணும், ஏஞ்சி பார்க்க தோணும்.
ஆமாம், இன்னைக்கு நாயை வந்து வீட்டு வாசலில் கட்டி வைக்கிற நாய் தான். இன்னைக்கு அந்த நாயெல்லாம் வளர்க்காம விட்டுட்டு இல்லை வெளிநாட்டு நாயை வளர்க்குறதுனால இந்த நாய் தெருக்கு வந்துருச்சு. இந்த நாயை கொஞ்சம் பாதுகாத்து வளர்த்தாலே போதும், நம்மளுக்கு சேஃப்டி தான். இன்னொன்று ரெண்டாவது வந்து இந்த நாய் ஏன் வளர்க்கலன்னு ஆளுங்க தெரியும். ரொம்ப விசுவாசம் இருக்குது, ரொம்ப நன்றி இருக்குது நாய்க்கு, ரொம்ப ஞாபக சக்தி இருக்குது. 10 மாதம் கழிச்சு வந்தாலும் நம்மளோட ஸ்மெல்லை வச்சு வந்து நம்ம ஆளுன்னு தெரிஞ்சுக்கும். ஆனால் இப்போ ஹைப்ரிட் நாயெல்லாம் பெட்டில் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய ஃப்ரீடம், அது அவங்களோட விருப்பம், நான் தர சொல்லல. இந்த நாய் இருக்கணும். இந்த நாய்க்கு சோறு வைக்கிறவங்கள தாக்குறதா கூட கேள்விப்பட்டேன். அவ்வளோ
ஏதோ ரேபிஸ் நோய் பரவுது, அதனால நிறைய மக்கள் பாதிப்படைகிறாங்க. அதனால தான்
ராபீஸ் நோய் வீட்டில் வளர்க்குற நாயாலையும் நோய் பரவுது இல்லை. வீட்டில் வளர்க்குற நாய் நோய் பரவலன்னு சொல்ல முடியுமா? பரவுது. ஏன்னா அவங்க தடுப்பூசி போட்டிருக்காங்க. நாங்கள் இதுக்கு தடுப்பூசி யாரும் போடலை. ஏன்னா அந்த அளவுக்கு யார்ட்டையும் வசதி கிடையாது தூக்கிட்டு போடுறதுக்கு. நம்ம நாய் கடி நம்மளை கடிச்சிருச்சுன்னா எதுவுமே கடிச்சு நம்ம தற்காத்துக்கணும். இப்போ ஒரு முன்விரோத காரணமாக ஒருத்தரை ஒருத்தரை வெட்டி கொள்றாங்கன்னா மனுஷனே வேண்டாம் ஆகாதில்ல. ஏதோ ஒரு காரணத்தில் ஒருத்தரை வெட்டி கொள்றாங்க, அதுக்காக தெருவில் வெட்டி கொள்றாங்க, அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏதோ முன்விரோதம். நாய்க்கு வந்து திடீர்னு அந்த மைண்ட் செட் என்ன தோணுன்னு தெரில, அது கடிச்சிருது. அது கடிச்சது தான் மெடிசன் இருக்குது, ஊசி போட்டுக்க வேண்டியதான். கஷ்டம்தான். ஒரு 3 மாதத்துக்கு அதை சாப்பிடாது எல்லாமே சொல்ல தான் செய்வாங்க. இருந்தாலும் நாய் அது ஒரு உயிர் தான், அது வாழட்டுமே, அது எதுக்கு போட்டு கொல்லணும்? இப்போ அதுக்கே வந்து இனப்பெருக்கம் பண்ணக்கூடாதுன்னு கட்டுப்பாடு பண்ணிடுறாங்க. அதுவே அதோடைய பாவம். அது அதோட இனம் இப்படியே பண்ணியாச்சுன்னா ஒரு கட்டத்தில் நாட்டு நாயின்றது அழிஞ்சு போயிடும். கிட்டத்தட்ட எல்லா நாயும் அழிஞ்சிருச்சு. இப்போ கிராம சைடு தான் நாய்ங்க இருக்குது. சிட்டிக்குள்ளே இருக்க நாய் எல்லாம் ஹைப்ரிட் நாய், 4 பேர் 3 பேர் நாயை வச்சுக்கிட்டு நாய் ஈவினிங் மேய்க்க வராங்க. இதுக்கு அப்படி ஆள் இல்லை. எல்லாருமே இப்போ
சாப்பாடு போட வேணாம் அந்த மாதிரிலாம் சில பேர் பேசுறாங்க. அது எப்படி
சாப்பாடு போடணும். அதுக்கு யார் சாப்பாடு போடுறது? நீ வந்து புதுசாக செஞ்சு போடாட்டனே நீ வேஸ்ட்டாக சொல்லி டஸ்ட்பினில் போடுறதானே போட போகிற. நீ நாய்க்குன்னு தனிப்பட்ட முறையில் செஞ்சால் பரவாயில்ல. நான் டெய்லி 2 கிலோ மட்டன் வாங்கி போடுறாங்க அப்படின்னா பரவாயில்ல. நீ சாப்பிட்டு மிச்சம் உள்ளதை போடுற, அது தின்னுட்டு வீட்டை சுற்றி கிடக்குது. தொந்தரவு தான், நான் அதுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நாய் கண்டிப்பாக இருக்கணும். யாரால தொந்தரவு இல்லை? எல்லாமே தொந்தரவு தான். இது என் கருத்து, தனிப்பட்ட கருத்து. ஒரு அக்கம் பக்கத்தில் இங்கே ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஏதோ நிறுத்தினா கூட இங்கே வண்டி நிறுத்தாதுன்றான். பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணுற எரிச்சலாக இருக்குது, அதுக்கு அவனை அடிச்சிட முடியுமா? அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தவன், அப்படி தான் இருக்கும். நாய் வேணும். என்னைய கேட்டால் நாய் கம்பல்சரி வேணும், தெரு நாய் வேணும். அதுக்காக நான் ஹைப்ரிட் நாய் வேண்டான்னு சொல்லலை, அவங்க விருப்பம், அவங்க வளர்த்துக்கிட்டோம். ஓகேங்களா? எல்லா ஜீவராசிக்கும் ஏற்றது தான் நம்ம இடம்.
இப்போ மனுஷங்க மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க? நாய் வேண்டாம், அதுக்கு அவளுக்கு அந்த ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல, அழிக்கிற அளவுக்கு.
அதை ஏன் அவங்க பண்ண சொல்கிறாங்க, ஏன் பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் யார் தூண்டுதல்னு தெரில எனக்கு. குறிப்பிட்ட வழி இந்த நாய் இருக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க? இப்போ அவங்க நினைக்கிற மாதிரி இவங்க இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்க முடியுமா? இல்லை இவங்க வளர்க்குற நாய் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்க முடியுமா? இப்போ நாயை வந்து எங்களுக்கு அதனால தொந்தரவு இருந்தாலும் அந்த நாய் இருந்துட்டு போட்டோம், கடிக்க தாங்க செய்யுது. என்னைய கூட 2 வாட்டி நாய் கடிச்சு தான் இருக்குது. அதனால ஊசியை போட்டுக்கிட்டோம், முடிஞ்சு போச்சு. என் ஒய்ஃபோட தான் கடிச்சிருக்கு, அதுக்கு நாயை கொல்ல முடியுமா?
இப்போ நம்ம கையை நம்ம விரல கண்ணை குத்திச்சுன்னா விரலை வெட்டி போட்டிருக்கோமா? கிடையாது. யாருன்னா நான் என் விரல் கண்ணை குத்திச்சுங்க விரலை வெட்டிட்டு ஒரு ஆளை காட்டுங்க. இல்லை நம்ம புல்லை அடிச்சிருச்சுன்னா நம்ம புள்ளைய கொண்டுட்டோமா? அந்த மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு அது சிலவங்க பிள்ளையா பார்க்குறாங்க, சிலவங்க வந்து ஃப்ரெண்டாக பார்க்குறாங்க, சிலவங்க ஜீவராசியாக பார்க்குறாங்க. நான் ஒரு பிராணியாக மட்டும் பாருங்க, பிள்ளையா பார்க்கணும்னா ஃப்ரெண்டாக பார்க்கணும். அது ஒரு உயிர் இருந்துட்டு போட்டோம், இது என்ன இடைஞ்சலும் கிடையாது. அது இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறது வந்து அவங்க ஏதோ பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப இனப்பெருக்கம் ஆகுது கட்டுப்படுத்த, அது கூட பண்ணிக்கிட்டோம், தப்பு இல்லை. ஆனால் நாய் இருக்கணும், இது என் கருத்து. கண்டிப்பாக நாய் இருக்கணும்.
நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரேபிஸ் நோய் பத்தி என்ன நினைக்கிறீங்க ஃபர்ஸ்ட்?
ஆமாம், ரேபிஸ் வந்து கண்டிப்பாக மனுஷனுக்கு வந்து கேடு தான்.
ம்.
அந்த இது வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோடது. வளர்க்கலாம் நாய் வந்து பெட் டாக்ஸ் வந்து வீட்டில் வச்சு வளர்த்துட்டாங்கன்னா அது ஓகே.
ஆ.
ஆனால் அதே இது ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால நிறையா வந்து நோய்கள், அது வந்து ஒரு இதாக ஹைஜீனாக இல்லை.
ம்.
அதனால் அதோடைய இது வந்து ரொம்ப டேஞ்சர் டு the human.
சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாய் கடிக்கிறதுனால எல்லா நாயும் புடிச்சு போகணும் அவசியம் இல்லை அப்படிலாம் சொல்றாங்க.
அப்படி விட்டு தான் எல்லா நாயும் இப்போ நிறைய பெருகி போச்சு.
ம்.
அதனால் நிறையா மனுஷனுக்கு வந்து கேடு தான் இருக்குது.
கேடுதான் இருக்கு. ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கிறதால உங்களுக்கு எந்த தெருவில் என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கு?
எவ்வளவோ பார்க்குறோமா, என்ன டிவிலெல்லாம் பார்க்குறோம், கீழே விழுந்து எவ்வளவோ இதாகுது, சின்ன பிள்ளைங்களை போய் கடிக்குது, எந்த இது இல்லாத பிள்ளைங்களை வந்து கடிச்சு குதறி எத்தனையோ பேர் செத்துருக்காங்கன்னு சொன்னால் பாதிப்பு தானே.
இது வந்து பெட் அனிமல்னு தனியாக வச்சுருந்தாக்கா ஓகே.
ம்.
ஓகே, ஸ்ட்ரீட்டில் போகிறதுக்கு எதுக்கு ரேபிஸ் இருக்குது இல்லைன்றது நமக்கு தெரியாது. அது
இந்தியால நம்பர் 1 பிளேஸ் இருக்கு ரேபிஸ் அதிகமான நோய் நம்ம நாடு தானா?
ஆமாம். இது it is better we can kill it, no problem.
சாகடிச்சிடலாம். இல்ல மக்கள் விட மாட்டாங்களே சாகடிக்கிறதுக்கு.
Yes. ஏன் விட மாட்டேன் பைத்தியக்காரத்துன்னு நான் என்ன சொன்னேன்? அமெரிக்காலன்றான் ஆஸ்திரேலியான்ற எல்லாரும் வந்து they eat beef, pork, chicken, fish, everything. That is also one of life தானே அதுவும். அதை மட்டும் டெய்லி வந்து ஒரு டன் கணக்கில் கொல்லுவாங்க. இதை கொன்னா என்ன
அப்படின்றீங்களா?
ரைட். பட் ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா.
ஒரு நாய் கடிக்கிறதுனால எல்லா நாயும் அப்படி ஆகாதுன்னு சொல்றாங்க.
ஏ சார்? இப்போ அப்படி சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு ரேபிஸ் இருக்கு இல்லைன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? இது லுக்கை வச்சு கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எந்த நாய் வந்து எப்போ அட்டாக் பண்ணுன்னு யாருக்கு தெரியும்? இதில் வந்து ஒரு பெரியவரை கொண்டுடுத்து ஒரு சின்ன குழந்தைய கூட ஏதோ ஒரு வீடியோ வந்தது. இது வந்து என்னென்னா, ஏன்னு கேளுங்க, நீங்கள் வந்து ஒரு 10 lakh டாகை கொன்னாலும் வச்சுக்கோங்க, 2 வருஷத்தில் திருப்பி இன்னும் ஒரு 10 lakh வந்துடும்.
உங்க ஏரியால நாய்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? நாய்களை தொல்லை இருக்கால?
அடிக்கடி இருக்குங்க. வயசானவங்க யாருன்னா வந்தாங்கன்னா அவங்க இதில் அவங்களெல்லாம் விரட்டுது. இதுக்கு மேலே
சில பேர் நாய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு நாய் கடிச்சாதானே எல்லா நாயுமே கடிக்காது.
நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் சும்மா ஏசியில் உட்காந்து பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்காதுங்க. இங்கே வந்து நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அதிகமாக. அதிகமாக பார்த்தீங்கன்னா அது சப்போர்ட் பண்ணுறவங்களெல்லாம் இதாக தான் இருப்பாங்க.
நாயில் நிறைய தொந்தரவு தான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. பெரியவங்களுக்கும் சரி, சின்ன குழந்தைங்களும் சரி, நடுத்தர வயதும் சரி தான். நாய் ரோட்டில் நிறைய நாய்ங்க நடமாடிட்டு இருக்கு. அது வந்து பராமரிக்கிறவங்க பராமரிக்காத விட்டாங்களோ, இல்லை திருநாயாக நிறைய இருக்குது. ஆனால் என்ன வந்து நாய்க்கு என்ன இருந்தாலும் ஐந்தறிவு உள்ள ஜீவன் தான். அது என்னதான் வீட்டுக்குள்ள வளர்த்தாலும் தெருமலை வச்சு வளர்த்தாலும் அதோட குணாதிசயம் மாறவே மாறாது. அதாவது நாய்களுக்கு ஊசி போட்டு கத்திரி போட்டு இனப்பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தாத வழி பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல. நாய் கடிச்சா அப்புறம் வெறி நாய் விஷம் தானே.
ஆமா.
அது நாயே இல்லாமலாம் வந்துட்டு அது ஒரு சில நாடு இருக்கு, ஒரு நாய் இல்லாத நாடு, அது பறவை இல்லாத நாடு அப்படிலாம் இருக்குல்ல. அது மாதிரி நாய்கள் வந்து தெருவில் வந்து நடமாடுறது மக்கள் ரொம்ப அச்சுறுத்தலையும், ஆமாம், பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி ரொம்ப அச்சுறுத்துவாங்க.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பா இருக்குன்றாங்க.
ஏன்னா நமக்கே பரவாயில்ல குலைச்சிருந்தாலும் நான் நார்மலாக எல்லாத்துக்குமே பயமாக இருக்கும். ஆனால் நாயை ஒழிக்கிறதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால்
சில பேர் வந்து விட மாட்டாங்க, நாயை ஒழிக்கலாம் கூடாது, அப்படி சப்போர்ட் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நாய் எங்களுக்கு வேணும்,
அப்படி பார்த்துட்டா சுத்தம் ஒழிச்சிட்டா இப்போ போலீஸ் வந்து துப்புரவு இதுக்கு நாயை கொண்டு போகிறாங்க.
அதுக்குதான்
இப்போ நம்மளால் முடியாத என்னன்னா, இந்த கிட்ட நம்மளோட 150 300 மடங்கு மேலே நாய்க்கு நோப்ப சக்தி இருக்குது. நம்மளால் ஆமாம், அதேமாதிரி நாய்களை வச்சு பராமரிக்கிறது தப்பு இல்லை.
நிறைய கேசஸ் நிறைய கொடுத்துருக்கு.
தெரு நாய்களை கொஞ்சம் குறைச்சிட்டா நல்லாயிருக்கும்.
பார்க்கலையே.
சரி, ஓகே. இப்போ என்னன்னா வந்து நீங்க வந்து கீழே வந்து க்ளீன் பண்ணும்போது, ஒர்க் பண்ணும்போது நாய்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்களா? ஏதாவது தொல்லை பண்ணியிருக்காங்க?
நாயெல்லாம் எதுவுமே தொல்லை ரோட்டில் இருந்தால் கம்முன்னு இருக்கும். ஆளை பார்த்தானா புது ஆளுன்னா அது கடிக்க போகும். நான் துரத்திடுவேன். என்னை மட்டும் ஒன்றும் சொன்னாது. என்கிட்ட எல்லாம் நல்லா விளாடும் நாய். நான் போகிற என் கூட இருக்கும் போகிற வரைக்கும்.
விளாடுமா?
அது யார் நாயின்னு நமக்கு தெரியாது. அதனால் அது என் கூட இருக்கும். 2 மணி வரைக்கும் இருக்கும், சுற்றினே இருக்கும். என்னை மட்டும் எதுவுமே பண்ணாது.
சில பேர் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து வேலை செய்யும்போது நாய்கள் வந்து கடிக்குது நிறைய.
அது நாய் கடிக்குதுன்னு இவங்க என்ன பண்ணோம், கொம்பு எடுத்து அடிக்கும்போது அது மேலே வருது, அவ்வளோதான். இல்லைன்னா அது பாசமாக நம்ம கூட வந்து விளாடும்.
நீங்க வேலை செய்யும் போது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது இந்த மாதிரிலாம் ஆயிருக்கா?
ஆஹா, யாருக்குமே கிடையாது.
ஆனா நிறைய துப்புரவு பணியாளர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து வேலை செய்யும் போது நாய்கள் வந்து.
அது இந்த பக்கம் யாருக்குமே அந்த மாதிரி ஆகலை. எல்லாம் நல்லா தான் இருக்கு.
நீங்க எந்த ஏரியால?
நாங்கள் வந்து பெரியார் பார்க், அங்கே தான் நாய் நிறையா இருக்குது. வந்து அப்பப்போ விட்டுட்டு போவாங்க.
அவ்வளவு நாய்கள் இருக்கு, உங்களை டிஸ்டர்ப் பண்ணதே இல்லையா?
ஆஹா, விட்டு போட்டு அங்கேயே இருக்கும். என் கூட சுற்றினே இருப்பாங்க.
பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம், ஆமாம், பாதுகாப்பு.
பாதுகாப்பா இருக்கா?
யார் நாளை வந்தால் புது ஆள் வந்தால் கடிக்க போகும், துரத்தினே போகும்.
நிறைய பேர் ரேபிஸ் நோயெல்லாம் வருது, நாய்களால நிறைய பாதுகாப்பு இல்லை, கவர்மெண்ட் நிறைய இந்த மாதிரி
ஆ, அதெல்லாம்
நாயே.
திட்டங்கள்லாம் பண்றாங்க.
ஒன்றும் கிடையாதும்மா. நாயை
அந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்க வந்து ஆதரிக்கிறீங்களா? இந்த மாதிரிலாம் பண்றாங்கன்னு நாயெல்லாம் புடிச்சிட்டு போறாங்களா, ஊசி போடுறாங்களா அவங்களுக்கு, இதெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ம் அது அதெல்லாம் நான் ஊசி போட்டு இந்த பசங்க அதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு கூட்டின்னு போயிட்டு விட்டுறாங்க. மறுபடி திரும்ப அங்கே அந்த ஏரியாவில் விட்டு போகிறாங்க. அந்த ஏரியா நிறையா இருக்குது குட்டி குட்டி நாயங்க. அதான் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஆனால் புது ஆள் வந்தால் பாதுகாப்பாக இருக்குது. யாரோ ஏரியாவில் வந்தாங்க பாரு, மூஞ்சிக்கு தெரியாமல் ஆள் வந்தால் அது மேலே போகுது, கடிக்க மாட்டேன். ஆனால் கடிக்காது, குரலை கொடுக்கும்.
சரி, கவர்மெண்ட் எடுக்கிற நடவடிக்கை வந்து சரின்னு தோணுதா உங்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பாக சரிதான்.
சரிதான்.
தீர்வு என்னென்னா, நான் கவர்மெண்ட்டே கூப்பிட்டு போய் அந்த நாய்களெல்லாம் எடுத்து போய் ஒரு இடத்துல வச்சு அது சாப்பாடு கொடுத்து தீர்வு போட்டு இந்த பிரச்சனை இருக்காது. ஜனங்களை கூட பாசமாக பார்க்கறதுல நாய்களை தெரு நாய் வந்து தெரு நாய் விரட்டுறாங்க, சாப்பாடு போடுறதுல அந்த வெறி எல்லாம் பசி வெறியில தான் நிறைய நிறைய பேர் கடிக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு சரியான பாசம் பார்த்து சாப்பாடு போட்டால் இந்த யாருமே கடிக்காது.
டோட்டலாக அதோட குணங்கள் அது வந்து மாறும். எந்த நேரத்தில் எப்படி வெறி பிடிக்கும், எந்த நேரத்தில் அதுக்கு டென்ஷன் இருக்கும், எந்த நேரத்தில் சாப்பாடு போட்டவங்களையே கடிக்க போகுது. அப்புறம் என்னத்துக்கு அந்த நாயை வளர்க்கணும், நாயை எதுக்காக அன்பாக காட்டணும்? இந்த சின்ன குழந்தைங்களாம் போகுது, புரியுதா? கடிச்ச கூட உடனே செத்து போயிடுறாங்க. இதெல்லாம் இது தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாயை ஒழிக்கிறது நல்ல திட்டம், ஆக்ஷன்.
கவர்மெண்ட் எடுக்கிற ஆக்ஷன் உங்களுக்கு ரைட்ன்றீங்களா?
ஆமாம், எனக்கு ரொம்ப நான் வரவேற்கிறேன். நான் இந்திரா காங்கிரஸ்காரன். அந்த கவர்மெண்ட் எடுக்கிற சட்டத்தை நான் இப்போது ஆதரிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் போல்டாக சொல்கிறேன், புரியுதா? நாய் எங்கள் வீட்டிலே ஒரு நாய் இருந்தது, அந்த நாயை நாங்கள் பிடிச்சி கொடுத்துட்டோம், புரியுதா? ரோட்டில் போகிறதெல்லாம் எடுத்து வந்து உள்ளே வச்சுருந்தோம், புரியுதா? அந்த மாதிரி நாய்க்கு எந்த நேரத்தில் மாறும் குணம்னு சொல்ல முடியாது.
அதான் மாடும் பிரச்சனைமா. மாடும் வந்து நிறைய ரோட்டில் படுத்து கிடக்குதுங்க, நாயும் படுத்து கிடக்குது. அந்த ரெண்டும் நாள் தான் முன்னாடிலாம் வந்து தண்ணி டேங்குனால வந்து மனித உயிரெலாம் வந்து நிறைய போச்சு. தண்ணி டேங்கு அதனால நிறைய போச்சு. இப்போ தண்ணி டேங்கு இல்லை. இப்போ மாடும் நாயினால தான் நிறைய பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்குது. அது வந்து உடனடியாக வந்து அரசு வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.
இல்லை, அப்படிலாம் பண்ணக்கூடாது. They're also human. I mean, they also have a life to live, right? So அவங்களுக்குரிய provisions we need to make around. Like நிறைய பெட் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருக்காங்க. Like one of my cousin is member of Happy Paws Mogappair. He does a lot of service for the animals, street dogs rescue பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களா? அதெல்லாம் வந்து எப்படி சொல்ல முடியும்? இன்ஜெக்ஷன்லாம் போட்டு ஸ்டெரிலைசேஷன், சாரி, அது பண்ணுவாங்க. அது இப்போ அவ்வளோவா பண்ணுறது இல்லைன்னு நினைக்கிறேன். Some measures has to be taken. They also need to live around. They also like living being தானே. So some care measures can be taken. எதுக்குமே ப்ராப்ளம் இல்லைன்றது கிடையாது, ஐ மீன் சொல்யூஷன் இல்லைன்றது கிடையாது. So some measures can be taken. It's not we can't eradicate them as.
கொஞ்சம் ஹை கிளாஸு அவங்க வந்து குரல் கொடுக்கலாம் தெருநாய்களுக்காக. அதில் அவங்கெல்லாம் பாதிப்படையலை, ஆனால் மிடில் கிளாஸ் தான் பாதிப்படைகிறாங்க. இதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. இல்லை ஒரு மிடில் கிளாஸு கேட்டால் தான், அவங்க பாதிப்படைஞ்சவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் அவங்கள பற்றி. இல்லை, அது வந்து அதுவும் ஒரு உயிர் ஜீவன் தான். அதையும் வந்து முழுமையாக அதை வந்து ஒழிக்கணுங்கிறத விட அதை கட்டுப்படுத்துறது நல்லது. அது கட்டுப்படுத்துறது நல்லது.
கட்டுப்பாடு.
அதுதான் நான் பொதுவான ஜனங்களோட கருத்தாக இருக்கும்.
நான் என்ன கேட்குறேன்னா, நான் டெய்லி வந்து some tons of some thousands of tons of beef, pork, chicken, fish எல்லாம் கொல்றாங்க.
நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு தொடர்ந்து?
It is troubling us அப்படின்னும் போது ஏன் இதையும் கொல்லக்கூடாது? சைனாவில் நாய்க்கறியாக சாப்பிட்றாங்க, தாய்வான்லலாம். அப்போ என்ன பண்ண முடியும்? It is up to இது பீட்டான்றாங்க, அது ஒரு பெரிய டாக் மாஃபியான்றாங்க. ஸோ 2000 க்ரோர்ஸுக்கு டாலர்ஸுக்கு வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அந்த வேசேன்றாங்க. அது ஒரு பெரிய மாஃபியா தான். அது இது சுகர் டேப்லெட்டே ஒரு மாஃபியா தான். அது வந்து சி if it round ரொம்ப ட்ரபுள்னா we have to kill.
கருத்தடை பண்ணிட்டு விட்டு போனால் திரும்ப அந்த நாய் ரோட்டில் வரப்போகுது. அதனால் நாயே இல்லாமல் கண்டிப்பாக ஒழிக்க முடியாது. நாயை கடித்த பாம்பு கடித்த விஷயம் சொல்கிறாங்க, அது காட்டில் இருக்குது. இப்போ நான் அந்த நம்ம காட்டில் பேசிச்சா அந்த பாம்பு கடிச்சா அதில் வந்து பிரச்சனை. ஏன்னா விலங்குகளோட நடமாடுற இடத்துல போயிருந்தால் அது தப்பு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இப்போ ஒரு நேரத்தில் சிறுத்தை வருது, புலி வருது, சிங்கம் வருது இல்லையா? அந்த அந்த ஏரியாவுக்கு எங்கே இருக்கோ அந்த இடத்துல போனால் தப்பு தான். நாய்களை நான் அதுக்குன்னு தனி நாடை உருவாக்க முடியாது. ஆனால் துப்புரவு ஒழிக்க முடியாது. அதுக்கான நடவடிக்கை கவர்மெண்ட் தான் எடுக்கணும். அரசு நல்ல ஒன்று எடுத்து மற்றவங்க மக்களையும் கடிக்காமல் இருந்துச்சுன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ.